எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
இதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, உண்மையாக அந்த பொண்ணை கொன்னுட்டான்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பல்லடம் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் ஒரே ஒருத்தர் ஒரு ஒருத்தர் தான் வந்தாங்க.
பார்ப்பதற்கு அப்பாவி போல தெரியும் இவர்கள்தான் பெற்ற பிள்ளையையே கொடூரமாக எரித்து கொலை செய்த பெற்றோர்கள் என்று பெயருக்கே பொருந்தாத அரக்கர்கள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே நெய்வ விடுதி பகுதியை சேர்ந்த ரோஜா மற்றும் பெருமாள் ஆகியோரின் மகள் ஐஸ்வர்யா. அதேபோல பூவாலூர் பகுதியை சேர்ந்த நவீன் என்ற வாலிபரும் படிப்பு முடிந்து இருவரும் திருப்பூர் பகுதியில் வேலை செய்து கொண்டிருந்தனர். தொடர்ந்து ஐஸ்வர்யா பணிக்கம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டு வந்த நிலையில் தங்களது சொந்த ஊரிலேயே இருவருக்கும் காதல் ஏற்பட்டதாகவும் அந்த காதல் எங்கும் தொடர்ந்து மலர்ந்ததாகவும் கடந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புத்தாண்டில் இருவரும் இப்பகுதியில் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். சில நண்பர்களின் உதவியோடு இந்த திருமணம் நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து இந்த திருமணத்தின் வீடியோ காட்சிகளை பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தவே உடனடியாக பெண்ணின் பெற்றோர் நவீனின் நண்பரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு இருக்கும் இடத்தை கண்டறிந்து பல்லடம் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். அப்போது காவல்துறையினரும் பெண் இருந்த பணிக்கம்பட்டி என்ற இடத்திற்கு சென்று நவீனிடம் பேசி, நீ வந்தால் உன்னை கொலை செய்து விடுவார்கள், அதனால் வந்து விடாதே, பெண்ணை மட்டும் அனுப்பு என்று பெண்ணை மட்டும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு பெண்ணின் தாய் தந்தையுடன் அனுப்பி வைத்ததாகவும், இதனால் நவீன் ஃபாலோ அப் செய்தே நூற்று ஐம்பது கிலோமீட்டர் இருசக்கர வாகனத்தில் வேனை பின்தொடர்ந்து சென்று குளித்தலை பகுதியில் உள்ள செக் போஸ்டில் வேனை தவறவிட்டதாகவும், மீண்டும் காவல்துறையிடம் பேசி தான் மீண்டு சென்றபோது அந்த வாகனம் மெய்வ விடுதி பகுதிக்குள் சென்று விட்டதை அறிந்த நவீன் பெண்ணின் வீட்டிற்கு செல்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அவர் தனது வீட்டிற்கு சொந்த ஊர் பகுதிக்கு திரும்ப சென்றுள்ளார். தொடர்ந்து காலை எழுந்து பார்த்தபோது நண்பர் ஒருவர் அவருக்கு தகவல் தெரிவிக்கவே இதை அறிந்த நவீன் அவர்களது பெற்றோரிடம் சென்று கேட்டபோது ஐஸ்வர்யாவை கொலை செய்து விட்டதாகவும் அதிர்ச்சி தகவல்களை தெரிவித்துள்ளனர். இதனால் கோபமடைந்த நவீன் காவல் நிலையம் சென்று புகார் அளிக்கவே விசாரணை மேற்கொண்ட போலீசார் இது தற்கொலை செய்து கொண்டதாகவும் அதனால் தாங்கள் பெண்ணை எரித்து விட்டதாகவும் பெற்றோர்கள் நாடகமாடி உள்ளனர். தொடர்ந்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தவே இவர்கள் ஆணவ கொலை செய்தது அம்பலமானது. அதனைத் தொடர்ந்து பெற்றோர் ரோஜா மற்றும் பெருமாள் ஆகிய இருவரையும் கைது செய்து மேலும் இக்கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட பதினோரு பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இந்நிலையில் பல்லடம் காவல் ஆய்வாளர் இந்த சம்பவத்தில் பெண்ணை பெண்ணின் சம்மதமின்றி கணவருடன் பிரித்து பெற்றோருடன் அனுப்பி வைத்த சட்ட விதிகளை பின்பற்றாமல் தன்னிச்சையாக இவர் முடிவெடுத்து செய்த சம்பவம் இதற்கு காரணமாக அமைந்தது என்பதை சினிமா துறை இயக்குனர் ரஞ்சித் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிடவே இதனை அறிந்த காவல்துறை விசாரணை வளையத்திற்குள் அனைவரையும் கொண்டு வந்தது. காவல் ஆய்வாளர் இதற்கு துணை போனதை உறுதி செய்து மேற்கு மண்டல ஐஜி சரவணமுத்து பல்லடம் காவல் ஆய்வாளர் முருகையாவை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்தார். பெற்ற மகளையே எரித்துக் கொள்ளும் அளவிற்கு இவர்கள் இதுபோன்று ஆணவ கொலையில் ஈடுபட்ட வாழ்க்கையை இழந்த சம்பவம் தற்போது தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
வந்து பொண்ணை மட்டும் தான்டா அவன் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நான் விசாரித்ததுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணை விட முடியாது சார், நானும் வருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டாங்கடா, அப்படி இருக்காங்க, நீ வேணாம், நீ போயிடு, நான் பொண்ணை மட்டும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ ஊருக்கு போய்ட்டு உங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பொண்ணை நீ என்னாலும் பண்ணிக்கோ அங்கே போய்ட்டு அப்படின்னு சொன்னதுனால நான் பொண்ணை விட்டேன் சார். பொண்ணு போகவே முடியாதுன்னுச்சு அறவே நானும் இங்கே அவர் சொன்னதுனால தான் நான் பொண்ணை விட்டேன். நானும் திருப்பி போனோன்னு கூப்பிட்டு போன பத்து நிமிஷத்துல அவன் காரை பா ஃபாலோ பண்ணி பல்லடம் ஸ்டேஷனுக்கு போய்ட்டு வெளிலன்னு அவங்க இப்போ உள்ளே போனதுக்கு போனதுலேருந்து வெளில வந்ததுலேருந்து பார்த்துட்டு நான் போலீஸாரை பார்த்து அவங்கள்ட்ட போய் பேசி பொண்ணு ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டார். அவர் என்கிட்ட கேட்டார், நீ இங்கே இருக்கியா போறியாடான்னு கேட்டால் நான் ஊருக்கு போகிறேன் சார்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்தார் சார். நானும் கா அங்கேருந்து காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன். திருப்பூர்லேருந்து ஊருக்கு நான் சிங்கிளாக பைக்கில் காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன். வந்து குளித்தலைக்கிட்ட என்னை போலீஸ் பிடிச்சிட்டாங்க சார் செக் போஸ்ட்டில். அப்புறம் அந்த நம்பரை கொடுத்தான் அவங்க போலீஸு ஃபோன் அடிச்சு பேசி நான் வந்துட்டேன் சார். அதுக்கப்புறம் வந்து செங்கிப்பட்டிக்கிட்ட காரை மிஸ் பண்ணிட்டேன் சார். செங்கிப்பட்டியை தாண்டி காரை மிஸ் பண்ணிட்டேன். கண் திருப்பி கரம்பக்குள்ளேருந்து காரை பிடிச்சிட்டேன் சார். பிடிச்சதுக்கப்புறம் காரு நெய்யூர்திக்கு ஊருக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் சார் நான் வீட்டுக்கே வந்தேன். வந்து காலைல நான் ஒம்பது மணிக்கு ஒம்பதரைக்கு எந்திரிச்சேன் சார். அப்போ திருப்பூர்லேருந்து ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து இந்த மாதிரி அந்த பொண்ணை கொன்னுட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சார். தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாதி தூரத்தில் பைக் எடுத்துகிட்டு போனேன் சார் ஊருக்கு. இது எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா ஃப்ரெண்டெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சார். திருப்பிங்க வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சண்டை போட்டு விசாரிச்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க உண்மையாக அந்த பொண்ணை கொன்னுட்டான்னு சொல்லி சொன்னாங்க சார்.
யார் கொன்னது?
யார் கொன்னதா சொல்ல.
யார் கொன்னான்னு சொல்லலை சார். யார் கொன்னான்னு சொல்லலை சார்.